பிரியா, என்னாச்சு? சிசிடிவி கேமரா செக் பண்ணியா?
அண்ணே செக் பண்ணிட்டேனே.
எங்கம்மா போனாங்க?
வண்டி நம்பர் டிஎன் ஃபார்ட்டி ஃபைவ் எழுபத்தி மூணு எழுபத்தி ஆறுண்ணே. கல்லணை வழியாக தானே போயிட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா, சரிம்மா.
அண்ணே அக்காவை எப்படியாவது காப்பாத்திருங்கண்ணே.
ஆ சரிம்மா. ஹலோ பூஜா.
ஆ சொல்லுங்க ராஜா, என்ன விஷயமா கால் பண்ணியிருந்தீங்க? அதனால தான் திருப்பி கால் பண்ணேன்.
பூஜா, இங்க ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
என்னோட ஒய்ஃபை காணோம்.
என்ன ஒய்ஃபை காணோமா?
ஆமா பூஜா, எனக்கு என்னமோ உங்க அப்பா மேல டவுட்டா இருக்கு. வேற யாரும் இப்போதைக்கு அவளை கடத்துற மாதிரி எனக்கு தெரியல. உங்க அப்பா எங்க இருக்காருன்னு கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. முருகன், முருகன்.
ஆ சொல்லுங்கம்மா.
டேட் எங்கே போயிருக்காருன்னு தெரியுமா?
அவரு கெஸ்ட் ஹவுஸ்க்கு போறதா சொன்னாருமா.
ஓகே முருகன். ராஜா, என்னோட டேட் கெஸ்ட் ஹவுஸுக்கு தான் போயிருக்காரு.
ஆ, பூஜா, கெஸ்ட் ஹவுஸ் கல்லணை வழியா போகுமா?
ஆ ஆமாம்.
ஓகே ஓகே, கண்டிப்பா அப்ப அங்கதான் கூட்டிட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே thank you Pooja, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ராஜா ஒரு நிமிஷம், ஃபோனை வச்சுட்டாரு. கண்டிப்பாக டேட் எனக்காக தான் இவ்வளோத்தையும் பண்ணியிருக்காரு. நான் அதான் அப்போவே அவர்கிட்ட சொல்லியிருக்கணும். என்னோட தப்பு தான். நானும் கெஸ்ட் ஹவுஸுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
யாருண்ணே இந்த பூஜா?
இந்த பூஜாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்துச்சுமா.
அவங்க என்ன சொன்னாங்க?
கண்டிப்பா அவங்க அப்பாவை தான் இருக்கும். கல்லணை வழியா போகுதுன்னு சொன்னீல்ல, அங்கதான் ஏதோ கெஸ்ட் ஹவுஸ் இருக்கான். எனக்கு தெரிஞ்சு ஜீவாவை அங்கதான் கூட்டிட்டு போயிருப்பாங்க. நான் போய் பாத்துக்கிறேன்.
அண்ணே நானும் வரேனே.
இல்லம்மா, நீ பத்திரமா வீட்டுக்கு போ, நான் ஜீவாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறேன். இப்பதான் ஜீவா இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சுல்ல.
சரிங்கண்ணே, காப்பாற்றிட்டு என்ன ஏதுன்னு ஃபோன் அடித்து சொல்லுங்கள்.
ஆ சரிம்மா.
அண்ணே பார்த்து போயிட்டு வாங்க.
சரி பிரியா. தாத்தா, தாத்தா. என்ன தாத்தா இப்படி போர்வை இழுத்து போட்டு தூங்குறாரு? நான் கூப்பிட்டது கூட காதுல வாங்காம அப்படியே தூங்குறாரு. ரொம்ப உடம்பு முடியலையோ தாத்தா? நெத்தியை தொட்டு பார்ப்போம். என்ன தாத்தாவுக்கு இப்படி கொதிக்குது? தாத்தா, தாத்தா.
ஆ
தாத்தா என்னாச்சு?
வாடா முரளி, எப்போ வந்த?
நான் வரது இருக்கட்டும் தாத்தா, என்னாச்சு உங்க உடம்புக்கு? நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்னாச்சு?
ஏதோ வைரல் ஃபீவர் ஆண்டா.
ஹாஸ்பிட்டல் போனீங்களா இல்லையா?
போனேன்டா, நேத்து தாண்டா போனேன்.
எப்போ போனீங்க? டாக்டர் என்ன சொன்னாரு?
டாக்டர் மூணு நாளைக்கு கஞ்சி குடிக்க சொன்னாரு, ரெஸ்ட் எடுக்க சொன்னாரு, டேப்லெட் எல்லாம் சாப்பிட சொன்னாரு.
அப்படியா, சரி. கஞ்சி குடிச்சீங்களா இல்லையா?
இல்லடா, கஞ்சியெல்லாம் வச்சுட்டேன்டா, சூடா இருந்துச்சு, அதான் அப்படியே வச்சுட்டு வந்து படுத்துட்டேன்.
ஏன் என்ன கஞ்சி குடிக்கல? என்ன கஞ்சியை நீங்க வச்சீங்களா?
வேற யாருடா எனக்காக வச்சு தருவா?
உமா பாட்டி எங்க?
உமா பாட்டி அவங்க மக வீட்டுக்கு போயிருக்காங்க.
என்ன தாத்தா நீங்க, எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல.
என்னால உனக்கு எதுக்குடா சிரமம், அதான் வேணான்ட்டு.
உங்களை மண்டை உடைக்க போறேன் பாருங்க. எதுக்கு நீங்க இப்படிலாம் பண்றீங்க? இந்நேரம் எனக்கு தெரியலன்னா என்ன ஆயிருக்கும்? அட போங்க தாத்தா. சரி இருங்க, நான் போய் கஞ்சி எடுத்துட்டு வரேன்.
முரளி வேணாண்டா, நானே பாத்துக்கிறேன்.
நீங்க பேசாம இருக்க போறீங்களா இல்லையா? நான் போய் கஞ்சி எடுத்துட்டு வரேன். நீங்க அமைதியா இங்கேயே படுத்துருங்க.
நான் பெத்த பையன் ஊர்ல இருந்து வந்திருக்கான். எனக்கு உடம்பு முடியலன்னு தெரியும். என் சொத்தை கேட்டு வந்திருக்கானே தவிர எனக்கு உடம்பு முடியலையே வந்து ஒரு எட்டு பார்த்து போன்ற அக்கறை இருக்கா? ச்சே, புள்ளைய பெத்தாலும் பெத்தோம் சொத்துக்கு தான் அலையுதுங்க. இவன் யாரோ என்னமோ எனக்கு உடம்பு சரியில்லைன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்கான். அதனால தான் இவன் பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வச்சேன். ஆனா அதை தெரிஞ்சுக்கிட்டு பாண்டி பையன் எப்படி கிளம்பி வந்து சொத்து வேணும்னு வந்து நிக்கிறானே. இப்ப நான் என்ன பண்ணட்டும்? யாருக்கு என் சொத்து கொடுக்கட்டும்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கடவுளே, நீங்க தான் என் சொத்தை என் பிள்ளைகிட்ட இருந்து காப்பாத்தணும்.
தாத்தா பொறுமையா எந்திரிக்கிறீங்களா?
இல்ல வேணாண்டா.
டாக்டர் மருந்தெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்கல்ல, வெறும் வயிற்றுல போடுவீங்க?
இல்ல எனக்கு எதுவும் வேணாண்டா.
என்ன தாத்தா நீங்க ஏதோ சின்ன பிள்ளையாட்டம் அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ ஒழுங்கு மரியாதையா எந்திரிக்க போறீங்களா இல்லையா? இல்ல தூக்கி உட்கார வச்சிருவேன்.
வேணாண்டா, நானே எந்திரிக்கிறேன்.
ம், ரெண்டு மிரட்டு மிரட்டுனாதான் வலிக்க வருவீங்க. எந்திரிங்க தாத்தா.
ம் சரிப்பா.
நீங்க இந்த கஞ்சியை குடிங்க தாத்தா, நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
ஆ சரிப்பா. யாரா இருக்கும்? ஒருவேளை அந்த பாண்டி பையன் எதுவும் வந்திருப்பானோ? யாரா இருக்கும்?
யார் நீங்க?
முதல்ல நீ யாருடா?
டேய் வாடா வாடான்னு பேசுன அவ்வளவுதான் பாத்துக்க.
அந்த பாண்டி பையன் தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். முரளி.
தாத்தா இருங்க, இதோ நான் பேசிட்டு வந்துடுறேன்.
டேய் நீ ஃபர்ஸ்ட் விலகுடா.
ஏய் யாரா நீ? எங்க எதுக்கு வந்த? போலீஸை கூப்பிடு, ஒழுங்கா போயிடு.
கூப்பிடு, போலீஸை தானே கூப்பிட போற, கூப்பிடு. யாரை வந்து போலீஸ் பிடிக்குதுன்னு நானும் பாக்குறேன். முரளி, அவனை உள்ளார விடு.
தாத்தா
அதான் அவரே சொல்லிட்டார்ல என்னை உள்ளார விட சொல்லி. அப்புறம் உனக்கு என்னடா இங்க பேச்சு?
டேய் யாருன்னு இப்ப சொல்ல முடியலையாடா?
முரளி, அவன் என்னோட பையன் பாண்டி. முரளி.
தாத்தா இவரா உங்க பையன்?
ஆமாப்பா. என்ன புரிஞ்சுதா? நான் அவரோட சொந்த பையன். நீ யாருடா? புறம்போக்கு.
டேய்
முரளி வேணாப்பா, அவன் கூட எந்த சண்டையும் போடாத.
ஓ நீதான் அந்த முரளியா? இவ்வளோ நேரம் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகல. ஆமாண்டா, நான் தான் அந்த முரளி. இப்ப என்ன அதுக்கு?
முரளி கொஞ்சம் அமைதியா பேசுடா.
இருங்க தாத்தா. என்னது தாத்தாவா? நீ என்ன எனக்கு பிறந்தவனா? அப்படி இல்லைன்னா இந்த ஆளுக்கு இன்னொரு வப்பாட்டி வச்சு. டேய் வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்னு பாக்குறேன். ஆனா நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த என் கை தான் பேசும் பாத்துக்கோ.
முரளி, நீ கொஞ்சம் அமைதியா இரு முரளி.
என்ன தாத்தா இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு?
அவன் அப்படிதான் முரளி, அவனை பத்தி உனக்கு தெரியாது. நீ கொஞ்சம் அமைதியா இருவேன், நான் எதா இருந்தாலும் பேசிக்கிறேன். இப்போ உனக்கு என்ன தாண்டா வேணும்? உனக்கு பிறந்தது நான் மட்டும் தானே? இல்ல எங்க அம்மாவுக்கு எதுவும் நீ துரோகம் பண்ணிருக்கியா? டேய், தேவையில்லாதெல்லாம் பேசாதடா. இப்போ உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் சொல்லு.
உனக்கு பிறந்த புள்ள நான் ஒருத்தன் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது உன் சொத்தெல்லாம் என்கிட்ட கொடுக்காம எவனோ ஒருத்தன் புறம்போக்கு முரளிக்கு. டேய்
சும்மா நிறுத்துடா. எங்க அப்பங்கிட்ட நிறைய சொத்து இருக்குன்னு கண்டுதானே இவரை நல்லா பாத்துக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க நீனு.
எனக்கு ஒன்றும் அப்படிப்பட்ட சொத்து தேவையே இல்லை. உனக்கு என்ன சொத்து தானே முக்கியம், எடுத்துக்கோ, தாராளமா எடுத்துக்கோ. எனக்கு எங்க தாத்தாவை தவிர இந்த சொத்தெல்லாம் பெருசே கிடையாதுடா.
உங்க வீர வசனத்தெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோ. எனக்கு தெரியும்டா நீ யாரு உங்க அம்மா யாருன்னு. டேய், உனக்கு சொத்து தானேடா முக்கியம், உனக்கு தானே எழுதி தரணும். நான் மாத்தி எழுதி தந்துடுறேன், போதுமா? முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
அதெல்லாம் முடியாது. இந்த பயலுக்கு, அதுவும் இந்த திருட்டு பயலுக்கு இங்க என்ன வேலை? நான் தாத்தாவை பார்க்க வந்தேன், உங்களை மாதிரி சொத்தை புடுங்க வரல.
ஐயோ, இவர் ரொம்ப நல்லவரு. அது எப்படிடா உங்க அம்மாவுக்கு நீ தப்பாம பிறந்திருக்க?
ஏய், வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அதானே, உங்க அம்மாவும் இப்படிதான் கராரா பேசி மீட்ரு வட்டி ஸ்பீடு வட்டின்னு சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா நீ பாச வட்டி அன்பு வட்டி அப்படின்னு இருக்கிறவங்ககிட்டலாம் நடிச்சு நடிச்சு சொத்தை புடுங்கிக்கிட்டு இருக்கியா? எங்க அப்பன் அனாதை பையன் ஒன்றும் கிடையாது, ஒத்த புள்ள நான் இருக்கேன். நான் இருக்கும்போது எங்க அப்பனோட சொத்தை வேற எவனையாவது நான் ஆள விட்டுருவேனா? சொல்லுடா பாப்போம். எங்கேயோ நான் வெளியூர்ல இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு தானே என் அப்பா கிட்ட நல்லவன் மாதிரி நடிச்சு கடை வீடு எல்லாத்தையும் எழுதி வாங்கலாம்னு நினைச்சல. நான் கரெக்டா வந்து எல்லாத்துக்கும் உனக்கு ஆப்போசிட்டதுனால உனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது. நான் மட்டும் வராம அப்படியே இருந்தேன்னா எல்லாத்தையும் சுருட்டிட்டு கமுக்கமா இருந்திருப்பீங்க ஆத்தாளு மகனும். என்ன நான் சொல்றது உண்மைதானே?
இதுக்கு மேல என்னை பத்தி ஒரு வார்த்தை பேசுன
என்ன பண்ணிடுவ? உன்னால என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. நீ யாரா என் குடும்பத்துல இவ்ளோ பேசுறியே? அப்ப நான் உன் குடும்பத்துல வந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட
டேய், இன்னொரு வாட்டி என் பொண்டாட்டிய பத்தி ஏதாவது பேசுன வாய் இருக்கும், பல்லு கிள்ளெல்லாம் பேந்து போயிரும் பாத்துக்கோ.
அதேதான் உனக்கும். எங்க இருக்கணுமோ அங்க மட்டும் இரு. நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கலாம் நினைக்காத. என்ன புரிஞ்சுதா? முரளி, கொஞ்சம் அமைதியா இருப்பா. நான் எதா இருந்தாலும் பேசி அனுப்பிடுறேன். அவன் எது பேசினாலும் நீ கொஞ்சம் அமைதியா இரு.
அடேய் சொட்ட மண்டையா, வந்தேன்னு வையி அப்பனாச்சேன்னு பாக்குறேன். இல்லைன்னா மண்டையில மூணு ஆணியை இறக்கிடுவேன்.
ஒத்த புள்ள நான் உசுரோட இருக்கும்போது உன்னோட சொத்த புள்ள ஊர் மேயறவங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுப்பியா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. என்னை என்ன உன் அப்பாட்டிக்கு அப்படி வச்சிருக்க?
உனக்கு என்னடாப்ப, உனக்கு சொத்து தானே வேணும், நான் எழுதி தரேன் எழுதி தரேன்னு சொல்லிட்டேன்ல, முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
இப்ப போறேன், திரும்பி வருவேன். எல்லா சொத்தும் என் பேர்ல இருக்கணும். அந்த கடை முத கொண்டு சும்மா வந்தவன் போறவன் ஆள வைக்கலான்னு பார்த்த அப்புறம் நான் யாருன்னு நீ பார்க்க வேண்டியதா இருக்கும். எப்படி ஊர் சந்தியெல்லாம் சிரிச்சு போயிடும் சிரிச்சு. சொல்லிட்டேன். இங்க பாரியா, இது உனக்கு மட்டும் இல்ல, தோ பக்கத்துல நிக்கிறான் பாரு, உன்னோட பேரன்னு சொல்லிட்டு வந்திருக்கான்ல அந்த பரதேசி நாய்க்கும் தான்.
டேய்
தம்பி, உன் பொண்டாட்டி அந்த எம்என்சி ஐடி கம்பெனில தானே வேலை பார்க்குறா?
ஆமா, அதுக்கு என்னப்ப?
அந்த ஆபீஸ்ல முக்கியமான போஸ்ட்ல இருக்கிற கருணாகரனை எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சு வச்சுட்டு போ.
என்ன தம்பி நீனு, உன் பொண்டாட்டி அங்கதான் வேலை பார்க்கறான்னு சொல்றேன், அந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒருத்தரை எனக்கு தெரியும்னு சொல்றேன்.
டேய், எனக்கு கூட தான் இளைய தளபதி விஜய தெரியும், அஜித் குமாரை தெரியும், சூர்யாவை தெரியும். நான் என்ன உன்னைய மாதிரி அவரை தெரியும் இவரை தெரியும் சொல்லிக்கிட்டா இருக்கேன்? சும்மா போவியா, ஆளை மண்டையும் பாரு.
நீ ரொம்ப பேசுறடா, இருடா நான் யாருன்னு காட்டுறேன். இதோ பாரியா, இவன் இருக்கான்ற தைரியத்துல ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் இவனே உனக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. எனக்கு தேவையானது சொத்து, என் கைக்கு மட்டும் வந்து சேரல அப்புறம் இந்த பாண்டி யாருன்னு நீங்க எல்லாரும் பாப்பீங்க. நான் வரேன்.
ச்சே
முரளி, அவன் பேசின எதையும்
தாத்தா, ஏன் உங்க பையன் இந்த அளவுக்கு மோசமா நடந்துக்கிறாரு?
அதுக்கு காரணம் அவன் பொண்டாட்டி தான்டா. என் பொண்டாட்டி அவளை நல்லபடியா தான் வளர்த்தா. யாரோ ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்கு லவ் பண்றேன்னு சொன்னான். சரி, ஒத்த பையனா இருக்கானே, அவன் விருப்பப்படியே இருக்கட்டும்னு தான் கல்யாணம் பண்ணி வச்சோம். முதல்லலாம் நல்லா தான்டா பேசிக்கிட்டு இருந்தா. அவ எப்படிப்பட்ட கேரக்டர்னு எனக்கு தெரியல. கல்யாணம் ஆகி மூணு மாசத்துல எனக்கு சொத்து கொடுக்கலன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன், நீங்க தான் என்னை தூக்குல போட்டுட்டீங்க அப்படின்னு ஊரெல்லாம் நம்ப வச்சிருவேன்னு மிரட்டினான். அதுல உடஞ்சி என் பொண்டாட்டி போனவதான். அதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் சொத்து கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சோம். இங்க அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் சொல்லியிருப்பாங்க போல. அன்னைக்கே ஒரு நாள் அவன் ஃப்ரெண்டு கடையில வந்து என்னை மிரட்டுனான். நான் அப்பெல்லாம் அதை பெருசா எடுத்துக்கலடா. நேத்து இவன் ஊருக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சதும் எனக்கு குளிர் ஜுரம் மாதிரி வந்து ஃபீவர் வந்துருச்சு. சரி நம்ம வீட்டில் இருப்போம், கடையை மட்டும் திறந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வீட்டில் இருந்தேன். ஆனா இவன் இந்த அளவுக்கு மோசமா நடந்துப்பான்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கலடா. என்னால தானே நீ இவ்வளோ ஏச்சு பேச்செல்லாம் வாங்கி வேண்டியதா இருக்கு. மன்னிச்சிருடா முரளி.
ஐயோ தாத்தா, ஏன் தாத்தா நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க?
இல்லடா, அவன் உன் பொண்டாட்டியெல்லாம்.
ஐயோ, அவர் பேசுனதெல்லாம் ஒரு பேச்சை எடுத்துக்கல தாத்தா. எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. ஆனா அவர் அந்த மாதிரி தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எதுவும் பேசல. எனக்காக நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க.
இப்ப நான் என்னடான்னு பண்ணட்டும்? உன் பேர்ல எல்லா சொத்தையும் நான் எழுதி வச்சுட்டேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்துதான் இவன் இப்படி சண்டை போடுறான்னு எனக்கு தெரியுது.
தாத்தா, அவர் சொத்தை அவர்கிட்டயே கொடுத்துருங்க. நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு இந்த சொத்தெல்லாம் வேண்டாம், நீங்க ஒரு ஆள் மட்டும் போதும்னு. நீங்க தான் கேட்கவே இல்லை.
இல்லடா, உனக்கும் ஏதாவது தரணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. நீ என்ன பொறுப்பா பார்த்து பண்ணுதான் நான் உன்கிட்ட கொடுக்க முடிவெடுத்தேன். என் பையன் வந்து இப்படி தடுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. அதுவும் இல்லாம இப்ப என் பையன் கிட்ட சொத்து போயிடுச்சுன்னு வையு, அந்த கடையே இல்லாம ஆக்கிடுவான்டா. அந்த கடையை நான் சின்ன வயசுல இருந்து உழைச்சு சம்பாரிச்சு பெரிய அளவுல உருவாக்கி வச்சிருக்கேன். ஆரம்பத்துல இருந்தே அதை யார்கிட்ட கொடுக்கணுன்ற தெரியாம தான் நான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் நீ வந்த. உன்கிட்ட கொடுத்தா என் கடையும் நல்லபடியா பார்த்துப்ப, என்னோட பேரும் நிலைச்சிருக்கும்னு தான் நான் உன்னைய சூஸ் பண்ணி உன் பேர்ல எழுதி வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதையும் அவன் நடத்த விட மாட்டான் போலயே.
தாத்தா, உங்க சொத்து உங்க பையனுக்கு போறது தானே தாத்தா நல்லது. என்னதான் நான் உங்களை தாத்தான்னு சொன்னாலும் நான் யாரோ தானே. நீங்க ஒன்றும் என்னோட சொந்த தாத்தா இல்லைல்ல.
ஏண்டா நான் உன்னை அப்படியாடா நினைக்கிறேன்?
ஐயோ தாத்தா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. நாளை பின்ன சொத்துன்னு வந்துட்டா ஒரிஜினல் பேரனுக்கு தானே எல்லாமே போய் சேரும். உங்க பையனே உயிரோட இருக்கும்போது எனக்கு எப்படி தாத்தா எல்லா சொத்தும் வந்து சேரும்? நீங்க முறைப்படி அவருக்கு எழுதி வைக்கிறது தான் தாத்தா நல்லது.
எனக்கு புரியுதுடா, புரியாம இல்ல. இந்த வீட்டை கேட்கறானா எழுதி வச்சிருவேன். ஆனா நான் இருபத்தஞ்சு முப்பது வருஷமா உருவாக்குன கடடா அது. அந்த கடையை உருவாக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமாடா. அதெல்லாம் அவனுக்கு எங்கடா தெரிய போகுது? அவனுக்கு பொண்டாட்டி வாக்கே வேத வாக்கு மாதிரி இருந்துகிட்டு இருக்கான். நான் என்னத்த சொல்ல, இவளும் போய் சேர்ந்துட்டா. கடவுள் என்னையும் கூப்பிடுவாருன்னு பார்த்தா கூப்பிட்டு வேற தொலைய மாட்டேங்கிறாரு.
தாத்தா, என்ன தாத்தா பேசுறீங்க?
பின்ன என்னடா, இவ்வளவு தூரம் சம்பாரிச்சு நல்ல பேர் எடுத்தோம், கடைசி காலத்துல ஒரு நிம்மதி இல்லாம இருக்கே. இவனாலேயே என் நிம்மதியெல்லாம் போகுதுடா. ஒத்த புள்ளதான்டா, அவனை நல்லபடியா படிக்க வச்சு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சோம். படிக்கிறதெல்லாம் நல்லபடியா தான் படிச்சான். சேர்ந்த சேர்க்கதான்டா சரியில்லை. என்ன பண்றது, எங்களோட தலையெழுத்து. ஏதோ உன்னைய மாதிரி ஒரு புள்ள பிறந்திருந்தா கூட நான் சந்தோஷமா இருந்திருப்பேனோ என்னமோடா. பரவாயில்ல, நீ எனக்கு பேரனாவது கிடைச்சிருக்கியே.
தாத்தா, இப்பவும் சொல்றேன், நீங்க அவர்கிட்ட கொடுத்து பாருங்க. ஒருவேளை நல்லபடியா அவர் பண்ணலாம் இல்லையா? எப்படியா இருந்தாலும் அவங்க சொத்தை அடுத்தவங்களுக்கு விட்டு தர மாட்டாங்க. உலகம் ஃபுல்லா சொத்து பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அண்ணன் தம்பிக்குள்ளாரியே அடிச்சுக்கிறாங்க. நான் யாரோ ஒருத்தன் எனக்கு எழுதி வச்சா அவருக்கு சத்தியமா கோவம் வரும் தானே தாத்தா? அது நியாயம் தானே? அவர் மேலேயும் எந்த தப்பும் இல்லையே.
எனக்கு புரியுதுடா, ஆனா அவன் வீணாக்கிடுவான்டா. அதனாலதான்டா நான் பாக்குறேன். சரிடா, நீ கிளம்பு. இதை பத்தி நான் யோசிச்சு அப்புறமா பொறுமையா முடிவெடுக்கிறேன்.
என்னது கிளம்பவா? அதெல்லாம் முடியவே முடியாது.
பின்ன
சாயங்காலம் வரைக்கும் உங்க கூடவே தான் இருப்பேன். தூங்கி எந்திரிங்க, சாயங்காலத்துக்கு மேல நான் வீட்டுக்கு போறேன். நைட்டுக்கும் கஞ்சியெல்லாம் காய்ச்சி வச்சுட்டு போறேன், சரிங்களா?
இல்லடா, கீதா உனக்காக நிப்பாளே.
கீதா நிப்பாதான், அப்போதைக்கு நான் போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன்.
இல்லடா நீ எதுவும் மறந்துட போற.
தாத்தா சும்மா இருக்க மாட்டீங்க, நான் மறக்க மாட்டேன். அப்படியே நான் மறந்துட்டாலும் அவன் ஒன்றும் என்னை கோச்சிக்க மாட்டா. நீங்க தான் எனக்கு முக்கியம். இப்போதைக்கு உங்களை நல்லா பார்த்துக்கிறேன்.
டேய் கடடா.
தாத்தா நைட்டு ஷெட்டுக்கு எல்லாத்துக்கும் எடுத்து வச்சுட்டு தான் தாத்தா வந்திருக்கேன். சில்லற வியாபாரம் தான், மாறி என்ன இருக்காரு பார்த்துப்பாரு, சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அப்படி ஏதாவது எமர்ஜென்சினா கண்டிப்பாக ஃபோன் அடிப்பாரு, அப்போ நான் போய்க்கிறேன். இந்த கஞ்சி இருக்குல்ல, எடுத்து குடிச்சிட்டு மாத்திரை போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்துருங்க.
ம் சரிடா.
டேய் யாரா நீங்க? என்ன எதுக்குது அப்படி பிடிச்சி கட்டி வச்சிருக்கீங்க? இப்ப விட போறீங்களா இல்லையா?
மேடம் எதுக்கு இப்போ கத்திட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, நான் எப்படிப்பட்டவன்னு தெரியாம என்னை கூட்டிட்டு வந்துட்டேன். பின்னாடி ரொம்ப அவஸ்தைப்படுவடா. ஒழுங்கு மரியாதையை என்னை கழட்டி விட்டுரு.
அண்ணே. என்னடா? எனக்கு இந்த பொண்ணை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு. பேசாம நான் கை வச்சிரட்டுமா?
டேய் மவனே, என் கையில மட்டும் மாட்டுன.
அதுவும் உன்னோட மொட்டைக்கண்ணு இருக்கு பாரு, அது தாண்டி என்னை ரொம்ப கொள்ளுது. டேய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா, ஐயா வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே.
எந்த ஐயாவை கொய்யாவை கூப்பிடுறீங்க? வர சொல்லுடா அவனை. என்னைய மட்டும் கழட்டி விட்டுட்டு பாருங்க, அப்புறம் நான் யாருன்னு தெரியும். இவ்வளோ தைரியம் இருந்தா என்னை இப்படி கட்டி போட்டு வச்சிருப்பீங்க. ஒழுங்கா அவுத்து விடுறீங்களா இல்லையாடா?
அண்ணே இவ ரொம்ப வாய் பேசுறா, பேசாம வாயை மட்டும் பொத்தி விட்டுருவோமா? அத செய்டா முதல்ல. ம் சரிண்ணே.
டேய் என்னை ஏதாவது பண்ண பாத்தீங்க அப்புறம் நான் ஆவியா வந்து கூட உங்களை பழி வாங்காம விட மாட்டேன்.
ஐயா ஐயா சும்மா நச நசன்ட்டு கம்முனு கடமா, ஏதாவது பேசுன வாய்க்குள்ளார கத்திய விட்டுட்டு ஆட்டிடுவேன். டேய் உனக்கு தானே எவ்வளோ பிடிச்சிருக்குண்ணே, அவகிட்ட பேசிக்கிட்டு நான் அந்த ஐயாவுக்கு கால் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ சரிண்ணே. பாப்பா, ஆமா உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை நாள்?
செருப்பு பிஞ்சிரும்.
இங்க பாருடி, ஏதோ நான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன், மரியாதை இல்லாம பேசுன அப்புறம் இந்த பாஷா யாருன்னு காட்ட வேண்டியதா இருக்கும்.
ஆமா பாஷாவா பாஷா பேர பாரு. தூ மவனே, என்கிட்ட ஏதாவது வச்சுக்கிட்ட கையை மட்டும் அவுத்து விட்டு பாடுறா, நான் யாருன்னு தெரியும்.
சி, சரியான ரவுடி பொம்பளை.
யாருக்கு யாரா ரவுடி? கைத்தை கட்டிக்கிட்டு உன் வேலையை காட்டுற, அவுத்து விட்றா, அப்ப யாருன்னு தெரியும்.
ஐயய்யய்ய நைய நையான்னு பேசிக்கிட்டே கிடக்கு. சீ, உன் புருஷன் எப்படிதான் உன் கூட இருக்கானோ தெரில.
அந்த ஆள் ஒழுங்கா இருந்தா நான் ஏன்டா இங்கே வந்து உட்காந்துருக்கணும்? அந்த ஆளே சரியில்லை. அவன் கூப்பிட்டாண்டு நம்பிக்கிட்டு உங்ககிட்ட வந்தேன் பாரு, ஏன் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
அடிச்சுக்க யார் வேணான்னா. ஆனா ஒண்ணுடி, அந்த ஐயா மட்டும் வரட்டும். உன்னு ஒரு வார்த்தை சொன்னோனே போதும், உன் வாயை மட்டும் பொத்திட்டு உன்னை நாசமாக்கல என் பேரு பாசா இல்லடி.
ஃபஸ்ட்டு நீ என்னை அவுத்து விடுவில்ல, அப்ப நீ என்ன ஆகுறங்கிறத மட்டும் பாரு. அதுக்கப்புறமா வந்து பேசுடா என் தவளை வாயா.
என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற நீ.
ஏ சீப்ப.
நம்மள பார்த்த பயங்கிறதே இல்லை போல இருக்கு இவளுக்கு. நம்மளும் என்னென்னமோ பேசி பார்க்குறோம், மசியவே மாட்டேங்கிறா. சை,
என்னடா உன் கொய்யா வந்துட்டாரா?
என்னடி நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? டேய், உன்கிட்ட விட்டுட்டு தானே போனேன். உன்னோட சில்மிசத்தை காட்டுவேன்னு பார்த்தா இவ என்னடா வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கா? ஏங்க இவ பொம்பளையே கிடையாதுங்க. என்னடா இப்படி சொல்ற? நம்ம கரெக்டான ஆளை தானே தூக்கிட்டு வந்திருக்கோம். ஆள் என்னமோ கரெக்டு தான், ஆனா இவ சரியில்லை. எதுக்கு ஐயா இவளை போய் கூட்டிட்டு வர சொன்னாரு? சை, என்னோட மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட பொம்பளைய நான் பார்த்ததே இல்லை. போனா போது கை வைக்க கூடாதேன்னு பாக்குறேன். ஐயா மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், அப்ப இவ மூஞ்சில என் காலே தூக்கி வைக்கிறேன்.
வப்படா வப்ப. அப்ப என் கையை என்ன புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்குமா?
டேய், எதுக்குடா அவன் மேல கைய வச்ச? பின்ன என்னங்க, பொம்பளை பிள்ளையானது அடக்க உடக்கமா இருக்கணும். ஆனா இது அடங்கா பிடாரி. இவளெல்லாம் இப்படி அடிச்சாதான் வலிக்கு வருவா.
என்னை அடிச்சிட்டல,
இன்னும் நீ திருந்தலையா? இன்னும் ரெண்டு அடி போட்டாதான் சரிப்பட்டு வருவ போல.
என் கட்டை மட்டும் அவுத்து விட்டு பாடுறா நான் எப்படி அடிக்கிறேன்னு.
ஐயா ஐயா, உங்க சண்டைக்கு இடையில ஐயா வரதையே நான் மறந்துட்டேன். ஐயா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. டேய் பாசா, சொல்லுங்கண்ணே. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அவ பேசுறது பிடிக்கலனா வாயில பிளாஸ்டரி ஒட்ட சொன்னேன்ல, அதை ஒட்டிட்டு அமைதியா இருடா. நீங்க போங்கண்ணே, இவளை நான் பாத்துக்கிறேன்.
ம்.
இன்னைக்கு தாண்டா நீங்க ரெண்டு பேரும் கரெக்டான வேலை பார்த்துருக்கீங்க. ஐயா.
ஓ, நீங்க தான் அந்த ஐயாவா?
என்னடி வாய் நீளுது?
வாயை மூடிட்டு இரு சொல்லிட்டேன். என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டு நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சிட்டியா?
டேய் கூமுட்டை, படிச்ச அறிவாளி தானே நீனு? யார் வாழ்க்கை யாரா கெடுக்கிறது? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், உன் பொண்ணுக்கு வேற பையனே கிடைக்கலையா? கல்யாணம் ஆன என் புருஷன் தான் பிடிச்சிருக்கோ? அவளை சொல்லி குத்தம் இல்லை, ஒன்ன சொல்லணும், நீ வளர்த்த வளர்ப்பு அப்படி.
ஏய், ரொம்ப வாய்க்குள்ளேயே பேசுறடி.
பின்ன தப்பு பண்ணா ஏச்சி பேச்சு வாங்கத்தான் செய்யணும். யோக்கியமானவனா இருந்தா இந்த மாதிரிலாம் நீ பண்ணுவியா? எதுக்குடா என்னைய கட்டி போட்டு வச்சிருக்க?
மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம்டி.
ஓஹோ, நீங்க ஃபர்ஸ்ட் முதல்ல மரியாதை கொடுங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து மரியாதை எதிர்பார்க்கலாம். என்ன சார் புரிஞ்சுதா?
ஒழுங்கா என் கட்டெல்லாம் அவுத்து விட்டுரு.
எப்படி எப்படி உன்னை கஷ்டப்பட்டு கடத்தி கொலை பண்றதுக்காக ரெடியா வச்சிருப்போமா? இவங்க சொன்னோடனே நாங்க கழட்டி விட்டுருவோமா? எங்களை பார்த்தா என்ன கேனுக்கு இருக்க மாதிரி இருக்கா? அடியே, நீ செத்து போய் தான் என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இருந்தா கண்டிப்பா உன்னை கொலை பண்ண கூட நாங்க தயங்க மாட்டோம். எழுதி வச்சுக்க.
என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்களாம்? சீ, நீ எல்லாம் ஒரு அப்பனா?
ஏய்
சும்மா நிறுத்து. நல்ல அப்பனா இருந்தா இந்த மாதிரி அடுத்தவங்க புருஷனுக்கு ஆசைப்படுறது தப்புமா அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அவ பொண்டாட்டியை கொன்னுவிட்டு தான் புள்ளைய வாழ வைக்கிறது, சீ, இதெல்லாம் என்ன மாதிரி புத்தின்னு தெரியல.
நீ ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கடி.
அப்படிதான் பேசுவேன், ஏன்னா நீங்க பண்ற காரியம் அந்த மாதிரி. ஓ, இதனாலதான் எங்க மாமியார் கூட நீங்க கூட்டு சேர்ந்துருக்கீங்க. எப்பதானே தெரியுது. அதான் பைத்தியமும் பைத்தியமும் ஒன்னா சேர்ந்தா என்ன வேலைலாம் பண்ணுமோ அந்த வேலையை தான் நீங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்ப பேசுறடி நீனு.
அவரு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டு தானே இன்னைக்கு உங்க பொண்ணை வந்து பார்க்க வந்திருக்காரு. அப்புறம் எதுக்காகடா என்னைய பிடிச்சி கட்டி வச்சிருக்கீங்க? என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? ஒழுங்கு மரியாதை என்னை இப்ப அவுத்து விடல.
என்னடி பண்ணுவ?
அவுத்து விட்டு பாரு, அதுக்கப்புறம் தெரியும். என் புருஷன் தான் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டார்ல, அப்புறம் எதுக்காக என்னைய கொலை பண்ணணும்னு ட்ரை பண்ற சொல்லு.
அடச்சி நிப்பாட்டு. உன் புருஷன் எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்?
என்ன
ஆமாண்டி, உன் புருஷன் எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்னு கேக்குறேன்.
என்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்க? நீ சொல்ற கதையெல்லாம் என்னால நம்ப முடியாது. டெய்லியும் உன் பொண்ணு கூட என் வீட்டுக்கார் பேசுறாரு. தோ இன்னைக்கு ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க. இழுச்ச வாயி நானு, இவ எதுக்கு நந்தி மாதிரி இருக்கா அப்படின்ட்டு தானே இப்படி பண்றீங்க. உனக்கு தேவையானது என் புருஷனோட சம்மதம், என் புருஷன் கல்யாணம் பண்ணணும், அவ்வளவுதானே. எதுக்கு என்னைய கட்டி வச்ச? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
ஏய், ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியாதா? உன் புருஷன் கல்யாணத்தை வேணான்னு சொல்லிட்டு தான் காலையில வந்து பேசினாரு.
என்ன கல்யாணம் வேணான்னு சொன்னாரா?
ஆமா, அதுவும் என் பொண்ணுகிட்டே சொல்லிட்டாரு.
என்ன சொன்னாரு?
என் மனசு முழுக்க என் பொண்டாட்டி தான் இருக்கா, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க அப்படின்னு வந்து சொன்னாரு.
அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஃபோன்லலாம் பேசிக்கிட்டது?
ஒரு நாள் கூட உன் புருஷன் என் பொண்ணு கூட போன்ல பேசுனதே கிடையாது. இத்தனைக்கும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு காலையில தான் என் பொண்ணு தான் கல்யாண பொண்ணுன்னு இன்னைக்கு காலையில தான் உன் புருஷனுக்கே தெரியும்.
அட கருவா பயலே, இவ்வளோ நடந்திருக்கா? அப்ப கொஞ்ச மாதிரிலாம் ஃபோனில் பேசினது? அட பாவி, எல்லாம் என்ன ஏமாத்துறதுக்காக தானா? மவனே, நீ மட்டும் என் கையில கிடைக்கணும், நீ சட்னி தாண்டா இன்னைக்கு.
என்ன ரொம்ப குளுகுளுன்னு இருக்கோ?
கேட்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் கூட எங்க மாமியார்ட்ட சொன்னேன், அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. என் புருஷன் என்னைய தாண்டி எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டாருன்னு சொன்னேன். அதுக்கு பதில் சவால்லாம் விட்டாங்க. ஆனா அதில் இப்ப நான் ஜெயிச்சிட்டேன்னு உங்க வாயால சொல்லி கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா என்ன ஒண்ணு, என்கிட்ட என் புருஷன் சொல்லலை, அவ்வளோதான். யார் சொன்னா என்ன, சொல்லலைன்னா என்ன? என் ஹஸ்பண்ட் இந்த கல்யாணத்தையே நிறுத்திட்டாரு பாருங்க, அதுவும் எனக்காக. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏய், ரொம்ப சந்தோஷப்படாதடி. இந்த சந்தோஷம்லாம் கொஞ்ச நேரத்துக்கு கூட நிலைக்காது.
ஏன்?
ஏன்னா நாங்க உன்னை கொன்னுட்டு கடல்ல தூக்கி போட போறோம்.
இன்னமேட்டு நான் இருந்தா என்ன, செத்தா என்ன, என் புருஷன் மனசுல எப்பவுமே நான் தான் இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சாலே எனக்கு போதும்.
ரொம்ப தான் சந்தோஷப்படாத. தெரிஞ்சா மட்டும் போதுமா? வாழ்ந்து பார்க்க வேண்டாம். அதுக்கு நீ இருக்கவே மாட்ட.
என் புருஷன் கூட இவ்வளோ நாள் நான் வாழ்ந்ததே போதும். இதுக்கு முன்னாடியே நீ என்னை கொன்றிருந்தாலும் என் ராஜா மனசுல நான் இல்லையேன்ற வருத்தத்தோடயே செத்து போயிருப்பேன். ஆனா இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா சாகிறதுக்கு தயாரா இருக்கேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.